நார்மல் சின்ன ஹோட்டல்லையும் நம்ம சொல்லிடலாம். சின்ன ஹோட்டல்ல எப்படி டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்? ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் சின்னதாக ஆரம்பிக்கிறீங்க ஹோட்டல் அப்படின்னா காலையில மாஸ்டர் வந்து ஏழரைக்கு டிஃபன் ரெடி பண்ணிடணும். அதுக்காக அவர் வந்து எவ்வளோ ஸ்பீடாக செய்வாரோ வரலாம் கண்டிப்பா. ஏழரை டு எட்டுக்குள்ள நமக்கு வந்து டிஃபன் வந்து ரெடியாக இருக்கணும் காலையில டிஃபன் டைம் அப்படின்னு பார்த்தா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதியம் வந்து பன்னெண்டுக்குள்ள நமக்கு வந்து லஞ்ச் வந்து ரெடியாக இருக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா நைட் வந்து கரெக்டாக ஆறு டு ஆறரைக்கெல்லாம் நமக்கு வந்து எல்லா மெனும் ரெடியாக இருக்கணும். தோசைலாம் கிடையாது, கல்லுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கணும். பரோட்டா மாவு பிசைஞ்சு வச்சிருக்கணும், தோசை ரெடியாக இருக்கணும், பரோட்டா கல்லுல போட்டு எடுக்கிறதோட இருக்கணும். சட்னி, சாம்பார், குருமா நீங்க என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறரைக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். குருமா, சட்னி, சாம்பார் வந்துடணும். ஆனால் தோசை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க ஊற்றிக்கணும், சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சிடணும், பாதி வாட்டி வச்சிடணும் சப்பாத்தி. நீங்க கேட்குறாங்க அப்படின்னா சூடாக போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாமே ரெடியா இருந்தா மட்டும்தான் நீங்க கிரௌட் வருது அப்படிங்கும்போது நீங்க கரெக்டா சமாளிச்சு வெளியில வர முடியும். நீங்க அதுவே நீங்க வந்து மொல்ல போட்டுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த வேலையை தள்ளி போட்டீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு கிரௌட் வந்துருது. அப்ப வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது, நம்மளால அந்த அர்ஜென்ட்டுக்கு கொடுக்க முடியாது. உங்களுக்கு நல்ல ஒரு ஓட்டம் இருக்கு, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கிரௌட் வந்துருது அப்படின்னா கல் மாஸ்டரே இருக்காரு அப்படின்னாலும் நீங்க அவரே எல்லாம் போட்டு கொடுப்பாருன்னு பார்க்க கூடாது. அந்த இடத்துல நீங்க போய் என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ஆனியன் கட் பண்ணி கொடுக்க, அவர் கல்லுக்கு ஊத்துறதுக்கே டைம் பத்தாது. ஒரு பெரிய கிரௌட் வரும்போது அந்த இடத்துல நாம அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். சும்மா வந்து கல் மாஸ்டர் அப்படின்னா வந்துட்டாரு அவரே தான் எல்லா வேலையும் பார்க்கணும், நீங்க அந்த ஸ்பீடு அதிகம் பண்ணுங்கப்பா அப்படின்னா அவங்களால முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சில ஹோட்டல்ல நல்ல ஓட்டம் இருக்கு அப்படின்னா சைடு மாஸ்டர், மெயின் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி ரெண்டு மாஸ்டர் வச்சிருப்பாங்க ரோட்டு கடைக்கெல்லாம். அப்ப உங்களுக்கு நீங்க ஆளே வைக்காம இருக்கீங்க, ஒரு ஆள் தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு தான் ஓட்டம் இருக்கு. திடீர்னு ஒரு நாள் கிரௌட் ஆயிருது அப்படின்னா அந்த மாஸ்டர் போட்டு நீங்க அப்ப என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னா நீங்க வந்து அதுக்காக நீங்க ஆனியன் கட் பண்ணி கொடுக்கறது, சைட்ல நீங்க வீசி கொடுக்கறது, மாவு ஏதாவது பிசையணும் அப்படின்னா நீங்க பிசைஞ்சு கொடுக்கறது, தோசை மாவு கரைச்சி கொடுக்கறது, அந்த மாதிரி இருக்கணும். கண்டிப்பா பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவரால் செய்ய முடியும். அந்த மாதிரி கிரௌட் வரும்போது தான் நீங்க எல்லா நேரமும் பண்ணி. இப்ப கல் மாஸ்டருக்கு டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறு டு வந்து ரெண்டு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டுல இருந்து அவங்களுக்கு வந்து மூணு நாலு மணில இருந்து ரெஸ்ட் கொடுக்கும்போது மூணு மணி நேரம் நீங்க ரெஸ்ட்னு வச்சுக்கோங்க. நீங்க பதினோரு மணில இருந்து கொடுக்கலாம், ரெண்டு மணில இருந்து கொடுக்கலாம், அந்த மாதிரி நீங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் நீங்க அந்த மூணு மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்கும்போது கல் மாஸ்டர் ஒரு அஞ்சு மணிக்கு வர மாதிரி பாத்துக்கோங்க. ஆறு மணிக்கு அவர் கல்லுக்கு வந்துருவாரு. கல்லுக்கு வந்துட்டாரு அப்படின்னா நீங்க வந்து ஒரு மணிக்கு ரெஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்னு டு ரெண்டு மூணு நாலு மணிக்கு வந்துருவாரு. அதே நீங்க ரெண்டு மணிக்கு கொடுக்குறீங்கன்னா ரெண்டு டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு மணிக்கு வந்தாரு அப்படின்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் இருப்பாங்க. மாஸ்டர்கள் எல்லாமே ஒரு ஷிஃப்ட் தான் வருவாங்க. பதினொன்னுல இருந்து பதினொன்னு நீங்க அதுக்கு தகுந்த மாஸ்டர் அவங்க பிடிச்சிருந்தா அவங்க வருவாங்க. ஆனா ஷிஃப்ட்டுக்கு போனவங்க வரமாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் சரி போகலாம் அப்படின்னு வருவாங்க. நீங்க அதுக்கு தகுந்த ஆள் தான் அரேஞ்ச் பண்ணணும். ஏன்னா ஷிஃப்ட்டுக்கு போனவங்களுக்கு எட்டு மணி நேரத்தோட டியூட்டி முடியுதுங்கும் போது இது பன்னெண்டு மணி நேரம் வரும்போது கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா எல்லா ஹோட்டலும் நிறைய அந்த மாதிரி இருக்காது. அப்ப நம்ம அதுக்கு தகுந்த சரி வரேன்னு ஓகே பண்றோம்னா நம்ம எடுத்துக்கலாம் சிஸ்டர். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்னா ஒரே மாஸ்டரா தான் நீங்க வைக்கிற மாதிரி இருக்கும், ஷிஃப்ட் மாத்துற மாதிரி இருக்காது. நீங்க பதினொன்று டு பதினொன்று கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பத பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி வரும்.
எட்டு மணி நேரங்கிறது ஒன்பது மணி நேரம் செய்வாங்க. எட்டு மணி நேரம் ஷிஃப்டா இருந்தாலும் ஒன்பது மணி நேரம் கண்டிப்பா செய்வாங்க. ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா செய்வாங்க. இப்போ நீங்க ஸ்டார் ஹோட்டல் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி நீங்க பதினொன்னுல இருந்து பதினொன்னு கடை அப்படின்னு சொல்லி நீங்க தனித்தனியா எழுதிருங்க. நான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாதிரி சொல்லிடுறேன். ஸ்டார் ஹோட்டலுக்கு டைமிங் அப்படின்னு பார்த்தா எட்டுல இருந்து பத்து மணி நேரம் வரைக்குமே ஷிஃப்ட் கொடுக்குறாங்க. அது ஒவ்வொரு ஹோட்டல் ஒரு ஷிஃப்ட் அப்படிங்கிறது எட்டு மணி நேரம் தான் கணக்கு. ஸ்டார் ஹோட்டல்ல ஏழரை மணில இருந்து டிஃபன் ரெடியா இருக்கும். பத்துல இருந்து பதினொன்னு அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதிகபட்சமா பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. இன்னும் பதினோரு மணிக்கு க்ளோசிங் டைம். ஸ்டார் ஹோட்டல்ல பொறுத்த வரைக்கும் நைட்லயே ஷிஃப்ட் இருக்கு. ஏன்னா அங்க தங்கி இருப்பாங்க, அவங்க திடீர்னு ஏதாவது கேட்பாங்க பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்க சவுத் இந்தியனுக்காக ஒரு மாஸ்டர் கண்டிப்பா உள்ள இருப்பாங்க. இது வந்து ஃபோர் ஸ்டார் ஹோட்டலுக்கு மட்டுமே பொருந்தும். ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டாருங்கும் போது கண்டிப்பா இதுதான். நீங்க நார்மலா ரெஸ்டாரண்ட் வைக்கிறீங்க, பதினோரு மணி க்ளோசிங் டைம் அப்படின்னா உங்களுக்கு அது தேவையில்லை. ஹோட்டல்ல நைட் ஷிஃப்ட் கிடையாது.
ரூம் இருக்கிறதுக்கு இருக்கும். ரூம்ஸ்
ரூம்ஸ் இருக்கவங்களுக்கு தங்கியிருக்காங்க ஸ்டார் ஹோட்டல்னா கண்டிப்பா நைட் ஷிஃப்ட் இருக்கு. சவுத் இந்தியனுக்கு போட்டிருக்கணும். ஃப்ரைட் ரைஸ்க்கு அந்த மாதிரியும் ஒரு ஆள் கண்டிப்பா இருப்பாங்க, ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டு இருப்பாங்க. நைட்லயும் வந்து ஓட்டம் இருக்கும். ஒரு மணிக்கு கூட வந்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. ஸ்டார்ஸ்க்கு மெயினா பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் ஷிஃப்ட் எடுத்துப்பாங்க. எட்டு மணி நேரத்துக்கு மேல செய்ய மாட்டாங்க. அஞ்சு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் ஷிஃப்ட். முதல் ஷிஃப்ட்னு போட்டு போட்டுக்கோங்க. இப்ப ரெண்டாவது ஷிஃப்ட் பாத்தீங்கன்னா ஒரு மணில இருந்து இல்லை, நீங்க பதினோரு மணிக்கு க்ளோசிங் அப்படின்னா நீங்க வந்து மூணு மணிக்கு வர சொல்லிருங்க. மூணு மணிக்கு வர வைக்கிறீங்கன்னா பதினோரு மணிக்கு க்ளோஸ். அப்போ உங்களுக்கு எட்டு மணி நேரம் அந்த கரெக்டா வந்துடும். ஏன்னா அவர் மத்தியானம் வந்தாலுமே பெருசா வேலை இல்லைங்க. ஏன்னா நீங்க கிச்சன்ல எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு முதல் ஷிஃப்டே போயிடுவாங்க. அப்ப நீங்க மீல்ஸ் தான் கொடுத்துட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு பெருசா வேலை இருக்காது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன் அப்படின்ட்டாலே அவங்க வந்து பாத்தீங்கன்னா பதினொன்றரை மணிக்கு வருவாங்க. அவங்க நார்த் இந்தியனுக்கு ஒரே ஷிஃப்ட் தான், ரெண்டு ஷிஃப்ட் கிடையாது. ஏன்னா எப்பவுமே நார்த் இந்தியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேலதான் ஸ்டார்ட் ஆகும். லஞ்ச்ல இருந்து தான் கொடுப்பாங்க. நமக்கு டிஃபன்ல அங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் தான். நம்ம ஊருக்கு சவுத் இந்தியன் தான் ரெண்டு ஷிஃப்ட் தேவைப்படுறாங்க. நீங்க வந்து பன்னெண்டரைக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்படியே ஃபுல் ஷிஃப்ட் கொடுத்து அவங்களுக்கான சேலரி வேணும். பதினொன்றரைக்கு தான் அவங்க வருவாங்க. பதினொன்றரைக்கு வந்துருவாங்க. பன்னெண்டு மணிக்கு அவங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு ரெடியா இருக்கும். பதினொன்னு கூட வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஏதாவது அசிஸ்டன்ட் இருக்காங்க அப்படின்னா அவர் ஒரு பத்து மணிக்கு வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாரு. அதே டைம் கூட அவங்க வந்தாங்கன்னா அவங்க ரெடி பண்ணி கொடுக்க கொடுக்க ஒரு மெயின் ஷெஃப் வந்து பண்ணிட்டு இருப்பாரு. நமக்கு வந்து என்னன்னா பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் வந்து நார்த் இந்தியனும் ரெடியா இருக்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்க மீல்ஸ் கொடுக்கும்போது பன்னெண்டரைக்கெல்லாம் அவங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். நமக்கு எப்படி பன்னெண்டு மணிக்கு வந்து லஞ்ச் ரெடியா இருக்கோ அந்த மாதிரி வந்து நார்த் இந்தியன் டிஷ்ல எல்லாமே ரெடியா இருக்கணும்.
ஒரு கேஸ் ஸ்டவ் எவ்வளோ நேரம் எரியலாம் சமையல்
கேஸ் ஸ்டவ் நீங்க ஓட்டத்தை பொறுத்து எரிஞ்சிட்டே இருக்கலாம்,
செஞ்சு காலையில எரிஞ்சிட்டே இருக்கணும் ரன்னிங்காவே.
எரிஞ்சிட்டே இருக்கலாம், ஒண்ணுலாம் ஆகாது. அதுக்கான ஓட்டம் இருந்து எரிஞ்சிட்டு இருந்தா நமக்கு எப்படி பன்னெண்டு மணிக்கு வந்து லஞ்ச் ரெடியா இருக்கோ அந்த மாதிரி வந்து நார்த் இந்தியன் டிஷ்ல எல்லாமே ரெடியா இருக்கணும். அசிஸ்டன்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நல்லா ஓட்டம் இருக்க கடைக்கு தான் அசிஸ்டன்டே தேவை. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எல்லா கடைக்கும் அசிஸ்டன்ட் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. மெயின் செஃபோடயே நிறுத்திக்கலாம். நீங்க அசிஸ்டன்ட் அப்படின்னு வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஓட்டம் உள்ள கடை தான். நீங்க வந்து ஒரு பத்து கிலோக்கு மேல பிரியாணி ரெடி பண்றீங்க, பத்து கிலோக்கு மேல ரெடி பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு அசிஸ்டன்ட் தனியா வைக்க வச்சுதான் ஆகணும் நீங்க. அதுவே நீங்க சிம்பிளா ஒரு ரெண்டு கிலோ ஓடுது மூணு கிலோ ஓடுதுன்னா அதுக்கெல்லாம் நீங்க அசிஸ்டன்ட் வைக்க தேவையில்ல, செஃபே பண்ணிடுவாரு. இப்போ ஒரு தோராயமா ஒரு அஞ்சு கிலோக்கு மேல ரைஸ் போகுது அப்படின்னா நீங்க வந்து அசிஸ்டன்ட் கண்டிப்பா வைக்கணும். அதே மாதிரி மீல்ஸும் அஞ்சு கிலோக்கு மேல போகுதுன்னா எல்லாமே போகுது அப்படின்னா நம்ம வச்சுதான் ஆகணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு செஃப் இருக்காங்க அப்படின்னா நீங்க காலையிலயும் சாயங்காலமும் வந்து வைக்க ஒரு ஒரு மாஸ்டர் வந்து லீவ் போட்டுக்கிறாரு அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு செஃப் வந்து பிரேக் பார்ப்பாரு. எட்டு மணி நேரம் டியூட்டி வந்து ஃபுல்லா பார்க்க மாட்டாரு. வைக்கிறீங்க ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு, அப்போ வந்து ஒரு ஷிஃப்ட்ல இருக்கவரு ஊருக்கு போறாரு, அப்ப இன்னொரு ஷிஃப்ட்ல இருக்கவரு வேலை செஞ்சிட்டு இருப்பாரு. அந்த ஷிஃப்ட் பாக்குற மாஸ்டரு இப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னா காலையில வந்து டிஃபன் முடிச்சுட்டு கிளம்பிடுவாரு ரெஸ்ட்டுக்கு. டிஃபன் முடிச்சுட்டு கிளம்புனா கிளம்பலாம், இல்லைன்னா டிஃபனும் லஞ்சும் பதினொன்றரைக்கு முடிச்சுட்டு கிளம்பிடுவாரு. அப்ப பதினொன்றையில இருந்து அவர் ரெஸ்ட் இருப்பாரு. ரெஸ்ட் இருந்துட்டு அவர் வந்து ஒரு மூணு மணிக்கு அப்படி வருவாரு. வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா நைட்டுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவர் கிளம்பிடுவாரு. ரெஸ்ட்டுக்கு போயிட்டு வந்து வேலை செய்யறது பிரேக் ஷிஃப்ட். ரெஸ்ட்டுக்கு போகாம அப்படியே எட்டு மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு கிளம்புறது ஸ்ட்ரைட்டு. ஒரே ஒரு மாஸ்டர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அசிஸ்டன்ட் இருப்பாங்க. அவர் என்னன்னா காலையில டிஃபன் மெனு முடிச்சிருவாரு, அப்படியே லஞ்சை ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஸ்டார்ட் பண்ணி பதினொன்றரை டு பன்னெண்டுக்குள்ள முடிச்சுட்டு அவர் கிளம்பிடுவாரு. யாருன்னா ஒரு மாஸ்டர் வந்து ரெண்டு மணி நேரத்துல வேலை முடிச்சிருவாரு அப்படின்னா நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம். ஆறு மணிக்கு ரெடியா இருக்கா அதை மட்டும் பாருங்க. ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர் மூணு வேலைக்கும் கரெக்டா அவரோட டைமிங்க்கு முடிக்கணும். அதுதான் அவருக்கு மெயின். அவர் நீங்க முன்னாடி கூட முடிச்சுட்டு போட்டோம் இல்லை லேட்டா கூட பண்ணிட்டோம் அது தேவையில்லை. உங்களுக்கு வந்து அந்த டைமிங் கரெக்டா அந்த ஃபுட்டு வந்து வெளியில வந்துடணும். அது மட்டும் தான் ஓனர் ஆகி உங்களுக்கு வந்து அது மட்டும் தான் முக்கியம். ஆனா அந்த டைமிங் தகுந்த மாதிரி அவர் வேலை செய்யலைன்னா நீங்க டைமிங் வந்து சேர்த்தி தான் கொடுத்தாகணும். நீங்க மூணு மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்குற இடத்துல ரெண்டு மணி நேரம் கொடுக்கலாம், நாலு மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்குற இடத்துல ரெண்டு மணி நேரம் கொடுக்கலாம். வேலையை பொறுத்து தான் நீங்க வந்து அந்த இடத்துல ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு நூற்றம்பது பேத்துக்கு எக்ஸ்ட்ரா ஆர்டர் வருது, இல்லை ஒரு ஐம்பது பேத்துக்கு நீங்க மெனு கரெக்டாக கொடுத்துட்டு இருக்க மெனுல இருந்து ஒரு ஐம்பது பேத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா வருது அப்படிங்கும்போது உங்க மனசு திருப்திக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறுவாயோ முந்நூறுவாயோ நானூறுபாயோ கொடுக்கலாம் சேர்த்து. ஆனா மற்றபடி அவர் தான் செஞ்சு கொடுக்கணும். பேத்துக்கு மேல நிறைய பல்க் ஆர்டர் செய்றீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு ஐநூறுரூபா சேர்த்து கொடுக்கலாம். சாப்பாடு சேர்த்து வந்தா கூட நீங்க காசு வந்து சேர்த்து பே பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. பேத்துக்கு நீங்க ஆர்டர் வருதுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாராளமா கொடுக்கலாம். அந்த கடைக்கும் அவர் செஞ்சு கொடுக்குறாரு, ஒரு ஐநூறு பேத்துக்கு செஞ்சு தராருங்கும் போது கண்டிப்பா நீங்க கொடுத்துதான் ஆகணும். ரைஸ் வடிக்கிறதுக்கு தனி ஆள் வச்சிடணும், ஒரு அசிஸ்டன்ட், அவ்வளவுதான். கிளீனிங் ஒர்க்குக்கு மட்டும் நீங்க அதிகமா போடுற மாதிரி இருக்கும் ஆள். அஞ்சு கிலோக்கு மேல ஓடுதுன்னா ஒரு அசிஸ்டன்ட் வச்சிருக்கீங்க. அந்த லேடிஸ் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா அவங்க வாஷிங் முடிச்சுட்டு நல்லா வந்து போயிட்டு இருக்கு பாத்திரம் நிறைய இருக்குன்னா அவங்க வாஷிங் மட்டும் தான் பண்ணுவாங்க. அங்க உங்களுக்கு அஞ்சு கிலோ கம்மியா ஓடுது அப்படின்னா அந்த வாஷிங் முடிச்சுட்டு கருவேப்பிலை க்ளீன் பண்றது அந்த வாஷிங்ல இருக்கவங்களோட வேலை. ரெண்டாவது பச்சை மிளகாய் க்ளீன் பண்ணி வச்சிடணும் நீட்டா. ரெண்டாவது மல்லி இலை வேறு எடுத்துட்டு வாஷ் பண்ணி அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வடியில வச்சு ஏதாவது ஃபேன் காத்துல உலர்த்தி அதை எடுத்து வச்சிடணும் மாஸ்டருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிடணும். மாஸ்டர் வரத்துக்குள்ள கண்டிப்பா இதெல்லாமே ரெடியா இருக்கணும். ஒரு அசிஸ்டன்ட் அப்படிங்கிறவங்க செய்து வச்சிருந்தா மட்டும்தான் அந்த மாஸ்டரால வேலையை செய்ய முடியும். நானே நாளைக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத இன்னைக்கு உரிச்சு வச்சிடணும். இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா கம்மியா ஓட்டை இருந்தா மட்டும்தான், நிறைய ஓட்டை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பாத்திரமும் அதிகமாகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனியா ஆள் போடுற மாதிரி இருக்கும். கட்டிங் அப்படிங்கிறது தான் வந்து கிச்சன் அசிஸ்டன்ட்.
கிச்சன் அசிஸ்டன்ட் வந்து வெங்காயம் உரிக்க மாட்டாரு, கருவேப்பிலை ஆய மாட்டாரு, அதெல்லாம் அவங்களோட வேலை இல்லை. காய் கட் பண்றது, ரைஸ் வடிக்கிறது, அப்பளம் பொரிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாமே வேலை. தேங்காய் அரவு போட்டு கொடுப்பாங்க, தேங்காய் திருவி கொடுப்பாங்க, போட்டு கொடுப்பாங்க, கறி கட் பண்ணி கொடுப்பாங்க, ஒயிட் ரைஸ் வடிச்சு கொடுப்பாங்க, அப்பளம் போட்டு வச்சிருவாங்க, மோர் ரெடி பண்ணிடுவாங்க, ரைத்தா ரெடி பண்ணிடுவாங்க. பூரி ஆர்டர் வருது அப்படின்னா சூடா பூரி போட்டு தருவாங்க. ஆயில் வந்து சிம்ல இருக்கும், வச்சும் தேய்ச்சிப்பாங்க. பூரி வந்து என்னன்னா சூடா இப்போ வந்து உங்களுக்கு இங்க மாஸ்டர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு, இப்ப சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம்ல நீங்க வந்து ரெண்டு பூரி ஆர்டர் அப்படின்னா மாஸ்டர் வந்து போட்டுட்டு இருந்தாருன்னா அவரோட வேலையை யார் செய்வாங்க? ஆஹ் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் தான் அந்த வேலையை செய்யணும். உங்களுக்கு இட்லி ஊத்துறது, சட்னியும் அதுல பொருந்தும். இட்லி மாவு அரைக்கிறதுங்கிறது அவங்க அரைக்க மாட்டாங்க. லேடிஸ் இருந்தாங்கன்னா அவங்கள அரைக்க சொல்லிடலாம். நீங்க ஒரு நார்மலான வாட்டர் இருக்குன்னா அதையும் அவங்களே அரைக்க சொல்லலாம், தப்பு இல்லை. நீங்க வந்து ஆட்களுக்கு தகுந்த மாதிரி வேலை, நமக்கு வேலை பளு அதிகமாகிறத பொறுத்து நீங்க வந்து அதை குறைக்கணும் கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பாத்தீங்கன்னா சாம்பார், ரசம், புளிக்குழம்பு. இப்போ நீங்க வந்து நான்வெஜ்ஜும் இருக்கு வெஜ்ஜும் இருக்கு அப்படின்னா நீங்க அதுல வெஜ்ஜுலையும் நான்வெஜ்லயும் மெயினான டிஷ் எல்லாமே அவரை தான் சேரும். இப்போ இன்னொன்னு என்னன்னா அந்த மெயின் செஃபோட வேலை, அந்த அசிஸ்டன்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த அசிஸ்டண்ட்டையும் வேலை வாங்கி கரெக்டா எல்லா மெனுயும் கிளியரா கொண்டு வந்து அங்க டேபிள்ல வைக்கணுங்கிறது தான் அவரோட இது. அலக்காட்டு ஆர்டர் அப்படின்ட்டா நார்மல் ஹோட்டல்ல ஒண்ணுமே இல்லை, நீங்க அப்படியே வச்சு அப்படியே கொண்டு வந்து வச்சிருவாங்க. இல்லைன்னா கொண்டு வந்து பக்கெட்டோட வச்சிருவாங்க, அது வேற. இப்போ அதே ஸ்டார் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டா டெக்கரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆஹ் ரொம்ப முக்கியம். அப்போ வந்து என்னன்னா அதுல செஃப் தான் அதை பண்ணி கொடுக்கணும், மெயின் செஃப் தான் பண்ணி கொடுக்கணும். அசிஸ்டன்ட் பண்ணி கொடுப்பாரு. மெயின் செஃப் வேலையா இருக்காருன்னா அசிஸ்டன்ட் பண்ணி கொடுப்பாரு. ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து போய் அசிஸ்டன்ட் கேட்க முடியாது, மெயின் செஃப்பை தான் கேட்கணும். அவர் மெயின் செஃபோட வேலை என்னன்னா அசிஸ்டன்ட்டையும் மெயின்டைன் பண்றது மெயின் செஃபோட வேலை தான். மாஸ்டர் அப்படின்னா நான் போய் எந்த இடத்துலயுமே எந்த வேலையுமே யாருக்குமே வைக்க மாட்டேன். வாஷிங்ல இருக்கிற அம்மா வாஷிங் பண்ணலன்னா நான் போய் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துருவேன். அவங்க எனக்கு வெங்காயம் உரிச்சு வைக்கலன்னா நானே உரிச்சுப்பேன். இஞ்சி பூண்டு அரைச்சி கொடுக்கலன்னா நானே அரைச்சிப்பேன். கருவேப்பிலை உருவி வைக்கலன்னா நானே உருவிக்குவேன். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செஞ்சுப்பேன். நான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுங்க, இந்த வேலைக்கு ஆள் போட்டால் தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நான் செஞ்சதே கிடையாது. நான் எல்லாத்தையும் செய்திருவேன். ஆனால் எனக்கு வீட்டில் வந்து படுத்துனா எந்திரிக்க முடியாது மறுநாள், அவ்வளோ டயர்டு இருக்கும். அப்போ வந்து என்னன்னா அந்த மாதிரி பண்றதும் தப்பு தான். நீங்க மாஸ்டர் நான் எல்லா வேலையும் செஞ்சுப்பேன் அப்படின்னு மெயின் செஃபா போய் ஆனா எல்லா வேலையும் நானே செய்துப்பேன். ரைஸ் வடிச்சுப்பேன், மோர் கடைஞ்சி எல்லாத்தையும் நானே பண்ணுவேன். அந்த இடத்துல ஒரு நம்ம ஓனரா இருந்து மட்டுமே யோசிக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு மா நம்ம ஒரு மாஸ்டரா இருந்தும் யோசிக்கணும் அந்த இடத்துல. இப்ப நானே பாத்தீங்கன்னா நான் எத்தனை இடத்துக்கு வேலைக்கு போயிருக்கேன், ஆனா எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செஞ்சுப்பேன். அங்க ஏற்கனவே அசிஸ்டன்ட் இருந்திருப்பாங்க. நான் போய் அந்த இடத்துல பேசாம அமைதியா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த ஓனர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு எல்லா வேலையும் செய்யுது, எதுக்காக அது ஒரு ஐநூறு ரூபா மிச்சம் பண்ணலாம்ல, நம்ம இன்னொரு லேடிஸ் அவங்களை எடுத்துட்டோம்னா மிச்சம் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி நான் வேலைக்கு போய் நிறைய இடத்துல கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். அப்ப என்னால அந்த இடத்துல நிரந்தரமா வேலை செய்ய முடியாது. நான் ஒரு ரெண்டு மாசம் செய்வேன், அதுக்கப்புறம் என்னால முடியல அப்படின்னா ஆளே கொடுக்க மாட்டேங்கிறாங்க போப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்னுப்பேன் வேலையை விட்டு. இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. இப்ப அந்த மாஸ்டர் வந்து மாசம் பூரா நமக்காக உழைக்கிறாங்க. வெயிட் தூக்கணும், கஷ்டப்படணும்.
அவங்களும் மைண்ட் ரிலாக்ஸாக
ஃபுட்டு நல்லா கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பா அவங்களுக்கான கஷ்டங்கிறது வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்க நூறு பேத்துக்கு இரநூறு பேத்துக்கு தினமும் சாப்பாடு போடுறாங்க. ஆனா அவங்களுக்கு சாப்பிட சத்தியமா டைம் கிடைக்காது. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க பசிக்கு அவங்க எப்பவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க பசி டைமை மீறியோ அவங்க பசி டைமை தாண்டியோ என்னால மயக்கம் வருது அப்படின்னா கூட நான் முள்ளெல்லாம் சாப்பிட மாட்டேன். போனேன்னா ஒரு தோசை ஒன்றரை தோசை போட்டேன்னா டப்பு டப்புன்னு எடுத்து சாப்பிட்டு நான் அதை தூக்கி எடுத்துக்கிட்டு நான் பாட்டில் வந்து அங்கே வேலை செஞ்சேன்னா தான் என்னால் அந்த டைம் கொடுக்க முடியும். நிறைய நாள் நான் வந்து மதிய சாப்பாடு தான் சாப்பிட்ருப்பேன். காலை சாப்பாடு நான் சாப்பிட்டுருக்கவே மாட்டேன். நான் சாப்பிட்டதே கிடையாது காலையில. என்னோட சாப்பாடு டைமிங்கே பார்த்தீங்கன்னா காலையில சாப்பிடாம மதியம் ஒரு மணிக்கு மேலே தான் நான் அந்த காலையில சாப்பாடு எடுத்துப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டேன் அப்படின்னா நைட்டு பதினோரு மணிக்கு பத்து மணிக்கு தான் நான் சாப்பிடுவேன். அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம தரணும். ஸ்டே பண்றாங்க அப்படின்னா நைட்டுக்கு அவங்களுக்கான ஃபுட்டு நம்ம கொடுத்து விடணும். சில நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னு பார்த்தா, மாஸ்டர் வந்து சமைப்பாங்க, இது பண்ணுவாங்க. அந்த மாஸ்டர் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டை அவங்க சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அவங்க வந்து கரெக்டாக வெளியே கொடுக்க முடியும். இப்போ நான் இருக்கேன்னா நான் அளவு போடுவேன், கரெக்டாக இது பண்ணி பார்ப்பேன். நான் சாப்பிட்டே பார்க்க மாட்டேன், கரெக்டாக கொடுக்குறேன். எல்லாரும் அப்படியே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு விஷயத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அதுக்கான டேஸ்ட் இன்னைக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வாசனையில் இருக்கவங்க இருப்பாங்க, மாஸ்டர் சாப்பிட்டு பார்க்குறாங்க அப்புறம் நாங்களும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து எடுப்பாங்க. அதுவும் தப்பு தான். அதெல்லாமே நாம தான் கவனிக்கணும். இப்போ வந்து கரெக்ட் பண்ணணும். நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் அப்படிங்கிறத வச்சிருக்கணும். சலுகைங்கிறது கொடுக்கணும். மாஸ்டருக்கோ சரி, அங்கே வேலை செய்யற எல்லாத்துக்கும் ஒரு சலுகைங்கிறது கொடுக்கணும். அதே சமயம் ரூல்ஸ் அப்படிங்கிறதையும் கொடுக்கணும். இதுதான் ரூல்ஸ், இது மாதிரி மட்டும் தான் நடந்துக்கணும் அப்படிட்டீங்க அப்படின்னாலும் எல்லாரும் ஒரே மாதிரி வரமாட்டாங்க, உங்களை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்காங்க அப்படின்னா ஃபுட்டு யாருமே மேலே எடுத்துக்கூடாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கீழே போய் தான் ஃபுட்டு எடுத்துப்பாங்க. இது வந்து யார் யாருக்கு மெயினாக பொருந்தோம்னா வாஷிங்கில் இருக்கவங்களுக்கு, அதாவது கிளீனிங் ஒர்க்கில் இருக்கவங்களுக்கு, அசிஸ்டண்ட்டுக்கு, இதுக்கெல்லாமே பொருந்தும். ஆனால் ஒரு எமர்ஜென்சியாக வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களால கீழே போய் தனி அறையில சாப்பாடு எடுக்க முடியல அப்படிங்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா இவங்க வந்து பசிக்கிற டைம் கொஞ்சம் கப்பில் போட்டு வெளியில போய் சாப்பிட்டு வந்துருவாங்க. அதை நம்ம பெருசாக எதுவும் சொல்ல முடியாது. வெஜ்ஜு நான்வெஜ் வந்து சாப்பிடுவாங்களா அப்படின்னா நான்வெஜ் கிடையாது. நீங்கள் வந்து வாரம் ஒரு நாள் நான்வெஜ் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார் ஹோட்டல் பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து ஃபுட்டு நீங்கள் தனியாக ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி அந்த ரூமில் வந்து நீங்கள் ஃபுட்டு வச்சிடணும். இப்போ வந்து நார்மலாக கொஞ்சம் கூட்டம் வந்து நல்லாவே வருது அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு டேபிளுக்கு ஒரு ஆள் தான் பார்க்க முடியும். பில் கவுண்டருக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக நீங்கள் போட்டாகணும். பில் கவுண்டரில் வந்து எந்திரிக்கவே முடியாது, அவங்களே இன்னொருத்தர் பக்கத்தில் இருந்து போட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனேஜர் உங்கள் லெவலுக்கு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக மேனேஜர் போட்டு இப்போ அந்த ஆர்டர் வருதுன்னா அதுக்கான பொருளெல்லாம் அவங்க வந்து பார்த்து கொடுக்கணும். கரெக்டாக கால் பண்ணி கேட்டு வாங்கி தரணும். அதுக்கப்புறம் கணக்கு வழக்கு உங்ககிட்ட கணக்கு வழக்குனா நீங்கள் வந்து இப்போ மளிகை ஜாமான் எவ்வளோ வந்து வாங்கியிருக்காங்க, இவ்வளோ இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ ஓட்டம் போயிருக்கு, எவ்வளோ செலவு ஆகியிருக்கு, அதே மாதிரி ஒரு ஆர்டரும் பிடிச்சி தரணும் மேனேஜர். இப்போ அந்த எட்டு டேபிள்லையும் நீங்கள் ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா அது கரெக்டாக வருதா வரலையா, அந்த டைமுக்கு கொண்டு வ கண்டிப்பாக கேப்டன் அப்படிங்கிறவரு கண்டிப்பாக தேவை. இப்போ நீங்கள் நார்மலாக பதினஞ்சாயிரம் கொடுக்குறீங்க அப்படின்னா கேப்டனுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் சேர்ந்து வரும். அந்த கேப்டன் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவனிப்பார். இழுக்கிறது முதல் கொண்டு கேப்டனோட வேலை தான். தேவையில்லை. மெயின் ஹோட்டலுக்கு கண்டிப்பாக தேவை. பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரைக்குமே தராங்க. கேப்டனுங்கிறது வந்து எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இப்போ நீங்கள் போய் உள்ள பரோட்டா இருக்கும், தோசை இருக்கும், சப்பாத்தி இருக்கும். நீங்கள் வந்து மீல்ஸ் நான்வெஜ் போடுறீங்கன்னா நான்வெஜ் இருக்கும். கேப்டனுங்கிறவர் அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் கேப்டன் ஒருத்தர் நம்ம எடுக்கிறோம். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, என்ன சாப்பிட்றீங்க, தோசை சாப்பிட்றீங்களா, இட்லி சாப்பிட்றீங்களா, பூரி சாப்பிட்றீங்களா, வெண்பொங்கல் சாப்பிட்றீங்களா, அத்தனை இருக்கு. அங்கே இல்லை முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இவர் வந்து ஆர்டர் எடுப்பார். இல்லை புதுசாக ஒருத்தர் வந்து நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்க, ஆளே கிடைக்கல, அப்போ என்னன்னா இவரும் பார்த்துப்பாரு, சுற்றியும் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு என்ன நடக்குது அப்படிங்கிறத. அவங்களுக்கு சொல்லி, ஆமாம், இவங்க சொல்லியும் கொடுத்துருவாரு, இப்படி பண்ணுங்கம்மா, இப்படி பண்ணுங்கம்மா, இப்படி டெக்கரேஷன் இப்படி கரெக்டாக பண்ணி கொண்டு வாங்கம்மா, இது ஏம்மா அப்படி இருக்கு, அது எல்லாமே அவர் சொல்லி தருவார் கேப்டன் அவர் அப்படிங்கிறவங்க. ஆர்டர் கரெக்டாக எடுப்பார். கிச்சன் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது ஒரு ஆள் தேவை.
அவங்க என்ன வேலை?
அவங்க எல்லாமே அதாவது காய்கறி கட் பண்ணி கொடுக்கறது, ரைஸ் வடிக்கிறது, அப்பளம் பொரிக்கிறது, அந்த மாதிரியே தான்.
நீங்க சொன்ன மாதிரியே தான்.
அது கிச்சன் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது ஒரு ஆள் தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாஷிங்கில் இருக்கவங்களே ஃப்ரீ டைமில் நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது, வெங்காயம் உரிச்சு வைக்கிறது, கருவேப்பிலை, மல்லி, புதினா அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு நீங்கள் நீங்கள் தான் அதை சொல்லணும்.